மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் வழக்கமாக ஓதி வந்த ஒரு சலவாத் உண்டு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னதாகவே இருக்கிறது சலவாத் என்பது. அந்த காலத்திலும் நிறைய மகான்கள் வெற்றி பெற்றது இந்த சலவாத் மூலமாக தான். இறைவனோடு நேரடியாக பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தவங்க தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம். அதை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாகவும் பேசவும் கேட்கவும் வாய்ப்பு கிடைத்ததால் அவங்க வழக்கமாக்கின ஒரு சலவாத்து. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து நாமும் அதை வழக்கமாக்கி விடுவோம். சின்ன ஒரு சலவாத்து தான். இன்ஷா அல்லாஹ் அதை நமது வாழ்க்கையில் நாம் வழக்கமாக்குவோம். வீடியோ முழுவதுமாக கேளுங்கள், அடுத்தவர்களுக்கும் இந்த ஒரு இல்மை பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா. அஹூது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா ஒ மின் குல்லி ஐனின் லாமா. புனிதமான வெள்ளிக்கிழமையின் பகலில் நாம் இருக்கின்றோம். இறைவன் நமது அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இந்த நாளில் உள்ள எல்லா பரக்கத்தையும் நமது வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் தாலா நமக்கு தந்து அருள் புரிவானாக. நாம் அறிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து தவறுகளையும் அல்லாஹு தாலா மன்னித்து நமக்கு பொறுத்து தருவானாக. நிறைய பேர் பல கவலைகளை சொல்லி துவா செய்ய கமெண்ட் அனுப்பியிருக்கீங்க. இறைவா, எல்லா சகோதர சகோதரிகளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வேதனைகளை நீ தீர்த்து கொடுப்பாயாக ரப்பே. எல்லா வேதனைகளையும் அவர்களுடைய மனதிலிருந்து நீ போக்குவாயாக ரப்பே. அவர்களுக்கு எல்லாம் அவர்களுடைய தேவைகளை எல்லாம் நீ பூர்த்தி செய்து கொடுப்பாயாக ரப்பே. அதிலும் என்னுடைய இந்த சவுண்டை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களுடைய கல்வியில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவான் உங்களுக்கு. புனிதமான வெள்ளிக்கிழமை என்பது அளவில்லாத சிறப்புகள் நிறைந்தது என்று நம் ஒவ்வொருவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். பல அருட்கொடைகள் நிறைந்த ஒரு நாளாகும். நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவில்லாத சிறப்புகளை, இந்த வெள்ளிக்கிழமையில் கிடைக்கக்கூடிய அளவில்லாத சிறப்புகளை எடுத்து நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. நமது பாவங்கள் எல்லாம் இறைவன் பொறுத்து தரக்கூடிய ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை. நமது தவறுகளை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவதற்கு, நமக்கு அதிகமான ஹயர்களை நமது வாழ்க்கையில் கொண்டு தரக்கூடிய அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்க, அதே போலவே தரஜகள் பதவிகள் நமக்கு உயர்வதற்கு, இப்படி தொடங்கி எண்ண எண்ண தீராத அளவிற்கு மகத்துவங்கள் நிறைந்த ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை என்பது. புனிதமான இந்த வெள்ளிக்கிழமைக்கு மகத்துவம் கொடுக்காத, மதிப்பு கொடுக்காத எந்த ஒரு மூமீனும் நமக்கு பார்க்க முடியாது. ஈமான் கல்பில் உள்ள எந்த ஒரு மூமீனும் இந்த வெள்ளிக்கிழமைக்கு மதிப்பும் சிறப்பும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் ஒரு செகண்டை கூட அவங்க நஷ்டமடைய விரும்ப மாட்டாங்க. காரணம், நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டிய ஒரு விஷயம், இந்த நாளில் ஒரு நேரம் இருக்கிறது, ஒரு சிறப்பு நிறைந்த நேரம் இருக்கிறது. ஆனா அந்த நேரம் எதுன்னு நமக்கு கிளியராக கற்றுத்தரவில்லை. ஆனா அந்த நேரத்தில் ஒரு அடியான் ஏதாவது ரப்பிடத்தில் கேட்டால் அந்த ஒரு காரியத்தை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து கொடுப்பான். அது எதுவாக இருந்தாலும் சரி, துனியாவில் உள்ள ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லது ஆகிரத்தில் உள்ள ஒரு காரியமாக இருந்தாலும், சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, வஹாபான ரப்பு அந்த காரியத்தை அந்த அடியானுக்கு ரப்பு பூர்த்தி செய்து கொடுப்பான் அப்படின்னு நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் கற்றுத்தந்த ஒரு விஷயம். கடன் சுமைகளோடு போராடி இருக்கக்கூடியவங்க உண்டு, வேலை இல்லாதவர்கள் உண்டு, வீடு இல்லாதவர்கள் உண்டு, கல்யாணம் சரி வராமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க உண்டு. பல வருடங்களாயும் ஒரு குழந்தை இல்லாதவர்கள் உண்டு. அதே போல் சம்பாத்தியத்தில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாதவர்கள் உண்டு, குழந்தை இல்லாதவர்கள் உண்டு. அதுபோல வருமானத்தில் பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க உண்டு. மன ரீதியாக பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு. கணவன் மனைவி இடையே அதிக சண்டைகளோடு தலாக்குடைய முடிவில் இருக்கக்கூடியவங்க உண்டு. அப்படி வேதனைகளுடைய ஒரு நடுவில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நமக்கு நிறைய காரியங்கள் நிறைவேற்றுவதற்கு இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனாலேயே அதற்கு சிறந்த ஒரு நேரம் இந்த வெள்ளிக்கிழமையின் ஒரு நாளாகும். நாம் கேட்கக்கூடிய அந்த ஒரு காரியங்களுக்கு நமக்கு பதில் கிடைக்கக்கூடியது இன்னைக்குள்ள இந்த ஒரு நாளாகும். அதனால் யாரும் மற்ற நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு இந்த நாட்களில் வேலை சுமையினாலோ எதனாலேயோ நஷ்டமடைந்து விடக்கூடாது. இந்த நாளுக்கு மகத்துவமும் மதிப்பும் சிறப்பும் கௌரவம் கொடுத்து நமது இறைத்தூதர் நம்மிடத்தில் கூறிய ஒரு விஷயம், இந்த ஒரு நாளில் நீங்கள் அதிகமாக சலவாத் ஓத வேண்டும் என்று. அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்தில் நான் உங்களிடம் ஒரு சலவாத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சலவாத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த சலவாத்தை நமது வாழ்க்கையில் கண்டிப்பாக நாம் வழக்கமாக்கணும், கண்டிப்பாக நாம் வழக்கமாக்க ஓத வேண்டும். ஏனென்றால் மகானான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக பார்க்க ஆசைப்பட்ட ஒரு நபி ஆகும். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அழகான ஒரு கனெக்ஷன் உண்டு. நாமும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடமைப்பட்டவர்கள் தான். காரணம் என்னன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். நாம் இன்று 5 நேர தொழுகைகளை தொழுது வருகின்றோம். ஃபஜரும் லொஹரும் அசரும் மஹரிப்பும் எஷாவுமாக இந்த 5 நேர தொழுகைகளாக நமக்கு சுருக்கி வாங்கி தந்தவர்கள், குறைத்து வாங்கி தந்தவங்க நமது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஆகும். அல்லாஹு தாலா முதலில் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 வக்கத்து தொழுகைகளை கொடுத்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, தொழுவதற்கு தான் கரெக்டாக நேரம் இருக்கும். இந்த 5 நேர தொழுகைகளையே நமக்கு சரியான முறையில் தொழ முடியாதவர்களாக இருக்கிறோம். ஒரு சோம்பலும் ஒரு மடியும் ஒரு தளர்வும் அல்லது கலாவாக தொழுது தொழுது அப்படி 5 நேர தொழுகைகளே சரியான முறையில் தொழுவது கிடையாது. 50 நேர தொழுகைகளை இறைவனிடத்திலிருந்து வாங்கி அப்படியே வந்தாங்களாம் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தடுத்தாங்களாம், நபியே நீங்கள் எங்கே செல்கிறீங்க இந்த 50 நேர தொழுகைகளை கொண்டு என்று. உங்களுடைய உம்மத்துக்கு அது தாங்க முடியாது, நீங்கள் போங்க, இறைவனிடத்தில் கூறுங்க, இதை குறைத்து கேளுங்கள் ரப்பிடத்தில் என்று. முதலில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் சென்றாங்களாம். அப்போ அந்த 50 நேர தொழுகை 5 நேர தொழுகைகளை குறைத்து 45 நேர தொழுகைகளாக கிடைத்ததாம். மறுபடியும் ரப்பிடத்தில் சென்றாங்களாம், 40 நேர தொழுகைகளாக கிடைத்ததாம். அப்படி போய் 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 கடைசியில் 5 நேர தொழுகைகளாக கிடைத்தது. உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் கூறினாங்களாம், நபியே நீங்கள் இன்னும் செல்லுங்கள், இந்த 5 நேர தொழுகையும் உங்கள் உம்மத்துக்கு பாரமாக தான் இருக்கும் என்று. உடனே நமது தலைவரான இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு விஷயம், இன்னும் எனக்கு ரப்பிடத்தில் சென்று நிற்பதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறது. நான் போகக்கூடியது இபாதத்தை குறைப்பதற்காக அல்லவா நான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இறைவனிடத்தில் முன் இந்த இபாதத்துகளை குறைத்து தர கேட்பதற்கு எனக்கு ஒரு மடியாக இருக்கிறது, எனக்கு ஒரு தயக்கமாக இருக்கிறது என்று. அதனால் இந்த 5 நேர தொழுகைகளை நான் என்னுடைய உம்மத்துக்கு வழங்குகின்றேன், நான் இப்படியே செல்கிறேன்னு கூறினாங்களாம். அப்போ கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அன்றைய தினத்தில் நம்மளுடைய ஒரு விஷயத்தில் அவங்க ஈடுபடவில்லை என்றால் அவங்களுக்கு தேவையில்லை நமது காரியத்தில் ஈடுபடுவதற்கு. அவர்களுக்கு ஒரு பாசத்தினாலும் ஒரு அன்புனாலும் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உள்ள ஒரு மொஹபத்தினாலையும் அவங்க அதில் ஈடுபட்டு நமக்கு 5 நேர தொழுகைகளாக வாங்கி வந்தாங்க. நாம் இன்று 5 நேர தொழுகைகளை தொழும்போது, ஃபர்லான தொழுகைகளை தொழும்போது கண்டிப்பாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதில் ஒரு ஃபல் என்பது கிடைக்கிறது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் நமது இறை தூதரை அதிக அளவில் பார்க்க ஆசைப்பட்ட ஒரு நபியாகும். நமது இறை தூதரின் மகத்துவத்தை கேட்டபோது அல்லாவிடத்தில் கேட்டாங்களாம், எனக்கு ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் எனக்கும் சேருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று. இறைவனிடத்தில் நேரடியாக பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த ஒரு நபியாகும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம். மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அளவில்லாத ஒரு அன்பு உண்டாம், அளவில்லாத ஒரு பாசம் உண்டாம். இந்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் வழக்கமாக ஓதின ஒரு சலவாத் இருக்கிறது. நிறைய பேர் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம், இறை தூதர் வந்த பின்புதான் இந்த சலவாத் வந்தது என்று. அப்படி கிடையாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னதாகவே சலவாத் ஓதுகிறாங்க, அவர்களுடைய சிறப்புகளை கூறுகிறாங்க. இன்னல்லாஹு மலாய்க்கத்துஹு யுஸல்லுன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லிமா. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் செய்கிறாங்க. ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் சலவாத் அனுப்புங்கள். அதனால சலவாத் என்பது பல காலங்களுக்கு முன்னதாகவே சலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறாங்க, பாரம்பரியமாக சலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறாங்க. அதனால மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மொஹபத்து காரணமாக, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இஷ்கு காரணமாக, பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுன ஒரு சலவாத் இருக்கிறது. 2 சலவாத்தை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டுமே நமது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் வழக்கமாக ஓதிய சலவாத் ஆகும். இந்த சலவாத் ஓதினா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிறப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சலவாத்தை வழக்கமா ஓதி வருகின்ற அந்த அடியான் ஈமான் இல்லாமல் அவன் மரணத்தை சுவைக்க மாட்டான். இந்த சலவாத்தை தினமும் 10 தடவை ஓதினால் போதும், அதிகமாக சொல்லவில்லை, 10 தடவை ஓதினால் போதும். இந்த ஒரு சின்ன சலவாத்தை 10 தடவை ஓதும் போதே ஈமான் இல்லாமல் அவன் மரணம் அடைய மாட்டான் என்று மகான்கள் கற்று தந்திருக்காங்க. நாம் எல்லாருமே ஒரு நாள் இந்த துனியாவை விட்டு செல்ல வேண்டியவர்கள் தான். அப்போ அந்த நேரத்தில் நாம் ஈமானோடு மரணம் அடைய வேண்டும் என்றால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் வழக்கமாக்கின அந்த ஒரு சலவாத்தை தினமும் 10 தடவையாவது ஓதுவதற்கு நீங்கள் நேரம் மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் தௌஃபீக் புரிவானாக.
அதற்கு கூடவே நமது வாழ்க்கையில் வந்த அனைத்து தவறுகளும், இதுவரை செய்துள்ள சிறிய பெரிய என்ற அனைத்து தவறுகளும் இறைவன் நமக்கு பொறுத்து தர இந்த சலவாத் ஓதினால் போதும் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், பெரிய பாவங்கள் தௌபா இல்லாமல் எப்படி இறைவன் பொறுத்து தருவான் என்று. சிறிய பாவங்களை நாம் சொல்லக்கூடிய திக்ரு கொண்டும் சலவாத்தை கொண்டும் இறைவன் மன்னிப்பான். இப்போ சுபஹானல்லாஹ் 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 அப்படி நாம் ஓதிக்கொண்டே இருக்கும்போது அதனுடைய பரக்கத்து கொண்டு நாம் செய்த சிறிய சிறிய பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னித்து விடுவான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் கூறிய விஷயம், பாவங்களை தௌபா இல்லாமல் இறைவன் மன்னிக்க மாட்டான் என்று.
பெரிய
அப்போ எப்படி எந்த விதத்தில் இந்த சலவாத்தை ஓதும் போது அவர்களுடைய பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னிக்கிறான்? அதை மகான்கள் விவரமாக நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயம், இந்த சலவாத்தை தினமும் 10 தடவை ஓதக்கூடிய அந்த அடியான் தௌபா இல்லாமல் அவன் மரணமடைய மாட்டான் என்று. தௌபா செய்வதற்கு அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அது இல்லாமல் அவன் மரணத்தை அடைய மாட்டான் என்று. அந்த அடியான் மரணத்தை சுவைப்பதற்கு முன்னதாக அல்லாஹு தாலாவிடத்தில் தௌபா தேடி அவனுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து விட்டு தான் அவன் மரணத்தை சுவைப்பான். நாம் யாருக்குமே எந்த உறுதியும் கிடையாது. நாம் மரணம் அடைவதற்கு முன்னதாக எனது பாவங்களை எல்லாம் கேட்டு தௌபா தேடி இறைவன் மன்னித்து தான் நான் மரணம் அடைவேன் அப்படின்னு நமக்கு எந்த உறுதியும் கிடையாது. நாம் எல்லாருமே சிறிய பெரியன்னு நிறைய தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான். அப்போ இன்னைக்குள்ள இந்த நாளில் நமது பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னிப்பதற்கு சிறந்த ஒரு நாளாக இது இருக்கட்டும். அப்போது இந்த ஒரு சின்ன செலவாத்தை நமது வாழ்க்கையில் தொடர்ந்து 10 தடவை நாம் ஓதினால் போதும். அப்படி ஓதி வரும்போது ஈமான் கொண்டவர்களாக தான் நான் மரணத்தை சுவைப்போம். நமது வாழ்க்கையில் செய்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். அதே போலவே நமது வாழ்க்கையில் இப்போ எவ்வளவு பாவம் செய்திருப்போம்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த பாவத்துக்கு கூடவே ஹசனத்துகளையும் அல்லாஹு தாலா எழுதுவான். நாம் செய்த தவறுகளுக்கு அதற்கு கூட பாவங்களை பொறுத்து அதற்கு கூடவே அல்லாஹு தாலா நன்மையும் எழுதுகிறான். இப்போ 10 தவறுகள் நாம் செய்திருந்தால் அந்த 10 தவறுகளை அல்லாஹு தாலா மாய்த்து விட்டு 10 நன்மைகளை அல்லாஹு தாலா நமக்கு தருகிறான். நமது அக்கௌண்டில் இறைவன் அதை எழுதுகிறான். ஏன் இறைவன் இதற்கு இவ்வளவு சிறப்பு தருகிறான் என்றால், நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உள்ள அன்பு கொண்டு, அவர்களிடத்தில் உள்ள ஒரு பாசம் கொண்டு. ஏனென்றால் நாம் ஓதுகின்ற இந்த சலவாத்து மகான்கள் ஓதியது, நபிமார்கள் ஓதியது, நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நண்பரான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதிய சலவாத் ஆகும். அதனால நாமும் அதை அதே வகையில் மதிப்பு கொடுத்து ஓதும் போது அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடிய சிறப்பாகும் இது. அதே போலவே நமக்கு எத்தனை தீமைகள் நம்முடைய அக்கௌண்டிலிருந்து அல்லாஹு தாலா மாய்த்து விடுகிறான், அதற்கு சமமான தரஜகள் பதவிகளை அல்லாஹு தாலா உயர்த்த செய்கிறான். அதாவது சொர்க்கத்தில் நமது பதவிகள் உயருகிறது, நமது இடம் என்பது உயருகிறது. சொர்க்கம்னா என்ன? சொர்க்கத்தில் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்னு நாம் சொல்வதை கேட்டிருக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எதையுமே இது போல் இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது.
இந்த ஒரு
இந்த பூமியை வைத்து சொர்க்கத்தை பற்றி நாம் எதுவுமே பேச முடியாது. காது கொண்டு கேட்பதை விடையும் காது கொண்டு கேட்க முடியாது, அதுதான் சொர்க்கம். நம் மனம் கொண்டு சிந்திக்க முடியாத அளவிற்கு இருப்பதுதான் சொர்க்கம். கல்பு கொண்டு நமக்கு சிந்திக்க முடியாது. இந்த பூமியில் உள்ள எந்த ஒரு பொருளையும் நம் சொர்க்கத்துக்கு கூட வச்சு பேசவும் முடியாது. சின்ன ஒரு உதாரணம், நரகத்தில் தவறு செய்த எல்லாவரையும் அல்லாஹு தாலா நரகத்தில் செலுத்துகிறான்.
தவறு செய்தவன் அப்படி அந்த நரகத்தில் இருந்து வெந்து கரிக்கட்டை ஆன பிறகு கடைசியில் லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு கூறிய அடியான்கள் அல்லாஹு தாலா கடைசியில் இப்படி ஒரு பிடி நரகத்திலிருந்து எடுப்பானாம். அந்த பிடியில் யார் இருப்பாங்கன்னா வாழ்க்கையில லா இலாஹ இல்லல்லா என்று ஆத்மார்த்தமாக ஓதிய அடியான் இருப்பானாம். அவர்களுடைய தண்டனை முடிந்த பிறகு சொர்க்கத்தின் ஒரு நதியில் அந்த அடியானை அல்லாஹு தாலா கழுவி எடுப்பானாம். அப்போ இந்த கரிக்கட்டையாக இருந்த அந்த நபர் அழகிலும் அழகிலும் சிறந்த ஒருவனாக ஆகிவிடுவாங்களாம். கரிக்கட்டையாக இருந்தவங்க அப்படி ஜொலிக்கக்கூடிய அழகிலும் அழகாக இருப்பாங்களாம். இவர்களை அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்புகிறான். அவர்களுடைய தண்டனையின் நேரம் என்பது முடிந்துவிட்டது. அவர்கள் சொர்க்கம் செல்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு பேர் இருக்கிறது. சொர்க்கவாசிகள் இவங்களை எப்படி அழைப்பாங்கன்னா ஜஹன்னமியு. இவர்கள் சொர்க்கத்தில் செல்கிறார்கள், ஆனாலும் இவர்கள் நரகத்திலிருந்து சென்றவர்கள், அதனால் இவர்களுக்கு ஜஹன்னமியு என்ற பெயர் இருக்கிறதாக நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ கடைசியில் இந்த சொர்க்கத்துக்கு சென்றவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுப்பது 7 வானங்கள். 7 வானங்களுடைய அளவு எவ்வளோ பெரியதோ அந்த அளவுக்கு பெரியது. 7 ஆகாயத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு பெரியது இருக்கிறதோ அந்த அளவுக்கு பெரியதாக இருக்குமா ஒவ்வொரு நரகத்திலிருந்து சென்ற ஒவ்வொரு சொர்க்கவாசிக்கும், நரகத்திலிருந்து நுழைந்த அடியானுக்கு. ஒரு சொர்க்கத்துடைய அந்த விசாலத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் குறைந்த, அதாவது ரொம்ப கீழே இருக்கக்கூடிய ஒரு அடியானுடைய நிலை. அப்போ இதே போலவே இந்த சலவாத்தை வழக்கமாக ஓதும் போது அவனுடைய பதவிகள் உயரப்படுகிறது, சொர்க்கத்துடைய அந்த ஒரு நிலையும் அவனுக்கு அதிகரிக்கிறது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியானுக்கும் சொர்க்கம் தந்து அருள் புரிவானாக. நாம் செய்ய வேண்டியது மகானான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஓதிய இந்த சலவாத்தை நாமும் ஓதினால் போதும். இந்த சலவாத்தை வழக்கமாக ஓதி வருகின்ற அந்த அடியானுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. அவர்களுடைய சம்பாத்தியத்தை, வருமானத்தை அல்லாஹு தாலா அதிகரித்து கொடுப்பான். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த சலவாத்தை ஓதியதாக நமக்கு சரித்திரத்தில் காண முடிகிறது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சம்பாத்தியம், வருமானம் என்பது அதிகரிப்பதற்கு, செல்வம் அதிகரிக்க சலவாத் காரணமாகிறது என்றும் சரித்திரத்தில் காண முடிகிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மொஹபத்து கொண்டுதான் இந்த மகான்கள் எல்லாமே வாழ்ந்தாங்க. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசாத, அவர்களுடைய சிறப்புகளை கூறாத, அவர்களுக்கு மேல் சலவாத் ஓதாத எந்த நபியும் கிடையாது, எந்த ஒரு மகான்களும் கிடையாது. நமது இந்த சமுதாயம் மட்டுமில்லை, வந்த எல்லா சமுதாயமும் நமது இறை தூதரை பற்றி பேசியிருக்காங்க, அவர்கள் மேல் சலவாத் ஓதியிருக்காங்க. அம்பியாக்கள், நபிமார்கள், மகான்கள் எல்லாருமே வழக்கமாக ஓதிய சலவாத்தாகும் இது. இன்ஷா அல்லாஹ் அந்த சலவாத்தை நம்ம படிப்போம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் பிகுல்லி ஹர்ஃபின் ஜராபிஹில் கலம்.
ரொம்ப எளிதான சலவாத். இப்பொழுதே இந்த வீடியோவில் உங்களுக்கு படித்து விடலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் வலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் பிகுல்லி ஹர்ஃபின் ஜராபிஹில் கலம். அல்லாஹு தாலா இந்த துனியாவை எல்லாவற்றையுமே அனைத்தையுமே படைப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹு தாலா எல்லாவற்றையுமே எழுதிவிட்டான். இந்த கலம் கொண்டு எழுதப்பட்ட அந்த எழுத்துக்கள், நீ ஹர்ஃபு கொண்டு எழுதிய அந்த எழுத்துக்கள், அந்த அடிப்படையில் நீ எவ்வளவு எழுதினியோ அதற்கு அந்த அடிப்படையில் நீ சலவாத்தை எங்கள் தூதரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ அதிகப்படுத்துவாயாக ரப்பே. எவ்வளவு எழுத்துக்கள் எழுதியிருக்கான் அப்படின்னு நமக்கு யாராவது கணக்கு செய்ய முடியுமா? இறைவன் அல்லாமல் எந்த யாருக்குமே அதை நமக்கு அறிய முடியாது. அப்போது இந்த சலவாத்துடைய சிறப்பு என்னன்னா, இதை ஓதியது யாரு? மகானான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், அம்பியாக்கள், மகான்கள், அப்படி எல்லாரும் ஓதிய செலவாத்தாகும் இது. இனி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வெள்ளிக்கிழமையில் அசருக்கும் மகரிப்புக்கும் அந்த நேரத்தில் பிரார்த்தனைகள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நமது பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும் என்று. ரொம்ப எளிதான ஒரு சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் வலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் பி குல்லி ஹர்ஃபின் ஜராபிஹில் கலம். இப்போ இன்றைய தினத்தில் நீங்கள் மகரிப்புக்கு பின் ஆனாலும் நீங்கள் தூங்குவதற்கு முன்னதாக இந்த சலவாத்தை 10 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த முடக்கமும் இல்லாமல் எல்லா நாட்களும் தூங்குவதற்கு முன்னதாக ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த சலவாத்தை 10 தடவை வழக்கமாக ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் நடக்கும்போதும் ஓதலாம், உட்காரும் போதும் ஓதலாம், படுக்கும் போதும் ஓதலாம், எந்த நேரத்திலும் ஓதலாம். மற்றொரு சலவாத்தை இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வா அஹ்லிஹி. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நூறான வெளிச்சமான இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக ரப்பே. எந்த ஒரு மூமினுக்கும் இந்த ஒரு சலவாத்தை ஓதாமல் இருக்க முடியாது. இந்த சலவாத் எல்லாருக்குமே தெரியும். நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செல்ல மகளான ஃபாத்திமா பிவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வழக்கமாக ஓதிய சலவாத்தாகும் இது. இந்த இரண்டு சலவாத்துமே நமக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பானதாகும். ஏன்னா இது ஓதியது யாரு? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதிய ஒரு சலவாத்தும் நமது இறைத்தூதர் அவர்களுடைய மகளான கரலுடைய ஒரு பகுதியான செல்ல மகள் ஓதிய ஒரு சலவாத்தும் ஆகும். இந்த ஒரு தினத்தில், இன்றைய தினத்தில் 10 தடவை நம்ம இரண்டு சலவாத்தையும் குறைந்தது 10 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இறைவா, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதிய இந்த சலவாத்தை எங்களுடைய வாழ்க்கையில் ஓதுவதற்கு நீ எங்களுக்கு தௌஃபீக் புரிவாயாக. நாளை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நமக்கும் ஒன்றாக சேருவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய கடனையெல்லாம் ரப் அடைத்து தருவானாக. நமது நோய்களை எல்லாம் அல்லாஹு தஆலா ஷிஃபா ஆக்கி தருவானாக. இன்றைய தினத்தில் இந்த ஒரு சலவாத்தை ஓதி நாம் அதிக அதிகம் நன்மையை பெறுவோம். நமது தீமைகளை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.